Hey guys, welcome to Sashvisai kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் ரைஸ் ப்ளஸ் கத்திரிக்காய் கூட்டு செம்ம காம்பினேஷனில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ரெண்டு பெரிய சைஸ் லெமனை எடுத்து வச்சுருக்கேன். அது அந்த மாதிரி நல்லா புழிஞ்சிக்கோங்க. நல்லா அதில் இருக்கிற ஜூஸி எல்லாமே இறங்குற அளவுக்கு நல்லா அந்த அளவுக்கு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சமைக்க போகிறேன். நீங்கள் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அப்படின்னா ஒரு லெமன் மட்டும் எடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சிக்கோங்க லெமனை. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க அதில், அது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் கடுகு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். குழம்புக்கு போகிற கடலைப்பருப்பு அது. ஒரு 3 காய்ந்த மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். புளிப்பு உங்களுக்கு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நல்லா போட்டு கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு நீங்கள் சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக தான். டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். அதையும் போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த லெமன் ஜூஸை இதோட ஊற்றிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லெமன் ரைஸ் அப்படின்னாலே எல்லோ கலரில் தானே இருக்கும், அதுக்காக தான் நம்ம லைட்டாக மஞ்சள் பொடி சேர்க்குறோம். நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வரணும். லாஸ்ட்டாக ஒன் டைம் டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா சாதம் வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்கணும், குலைவாக இருக்கக்கூடாது. சூட்டோடு போட்டு நீங்கள் பிணைஞ்சிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். சூடு ஆறுறதுக்குள்ளேயும் நல்லா ரைஸை போட்டு இந்த அளவுக்கு கிண்டிருங்க. ஒயிட் ஒயிட்டாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா எல்லோயிஷாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக நம்ம கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கணும் வெங்காயத்தை, அப்போ தான் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் முருகிருச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்து கலந்தீங்க அப்படின்னா வெங்காயம் வேகமாகவே வதங்கிரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி சேர்த்துருக்கேன். அப்புறம் நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது எண்ணெயிலே வதக்கிக்கிட்டே இருக்கணும். கத்திரிக்காய் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயிலே வதக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சீரகப்பொடி 1/4 ஸ்பூன் மட்டும் நீங்கள் கலந்தால் போதும். ஏன்னா நம்ம தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் சீரகம் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக வாசத்துக்காக மட்டும் சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் பொடி சேர்க்காமையும் செய்யலாம், இது ஆப்ஷனல் தான். நீங்கள் ஸ்கிப் பண்ணுனா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலே தான் நீங்கள் வதக்கணும். லாஸ்ட்டாக நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒன்றா கிண்டி விட்ருங்க எல்லாத்தையும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாலே போதும். தேவைப்பட்டால் நீங்கள் லாஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.